அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரமலான் முன்னுக்கு நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்னென்னங்கிறது இன்ஷால்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹாபா கிட்ட ஆ இந்த கிட்ட ஒரு சிறப்புக்குரிய ஒரு மாதம் வந்திருக்கு. இந்த மாசத்துல ஆயிரம் மாதங்களோட சிறந்த ஒரு இரவு இருக்கு. இந்த மாதத்துல நோன்பு வைக்கிறதையும் தொழுகிறதையும் நான் இரவுல நின்று வணங்குறதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி ஒரு சிறந்த மாசத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம நெருங்கி கொண்டு இருக்கிறோம். மேலும் சொன்னாங்க, இது ஒரு பரக்கத்து பொருந்திய மாதம். இதுல வந்து மூணு, அதாவது ஃபர்ஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல பரக்கத்தை கேளுங்க, இரண்டாவது பாவ மன்னிப்பு கேளுங்க, மூணாவது நரக நெருப்பை விட்டு நீங்க பாதுகாப்பு தேடுங்கன்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. ஒரு சிறந்த ஒரு மாதம். இந்த மாதத்துல நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயமே துவா தான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் மாசத்திலிருந்து செஞ்ச ஒரு சிறந்த துவா தான் முதல் விஷயம். யா அல்லாஹ், ரஜபுலையும் ஷாபானையும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலான் மாசத்தை நீ அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இதுதான் முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எப்படி நம்மளை வந்து தயார் பண்ணிக்கிறது, நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்களை செய்யறது, தேவையில்லாத விஷயங்களை விட்டு நம்மளை நம்ம தவிர்த்துக்கிறது. எப்பயும் போலயே நோம்புக்கு முன்னுக்கு நம்ம இருந்த மாதிரியே நோன்பு வைத்துக் கொண்டு தேவையில்லாத விஷயங்களை புறம் பேசுவது, டிவி பார்ப்பது, தேவையை வெளியே வீணா சுத்துவது வச்சுட்டு நோன்பு வச்சேன்னு பேர்ல என்ன செய்யக்கூடாது, நம்ம செய்யவே கூடாது. இது இரண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நோன்பு காலத்துல நம்ம என்னென்ன செய்யணுங்கிறத நன்மையான விஷயங்களை செய்யறேன்னு நிய்யத்து வச்சுக்கிறது. அதாவது அதிகமா தொழுகிறேன், அதிகமா இந்த குர்ஆன் ஓதுறேன், அதிகமா திக்ரு பண்ண போறேன், அதிகமான்னு சொல்லி நம்ம நிய்யத்து வச்சுக்கிறது. நம்ம நிய்யத்து வச்சு செய்ய முடியாட்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்யக்கூட நன்மையை தரக்கூடியவனா இருக்கேன். மேலும் ஒன்றுக்கு எழுபதாக தரக்கூடியவன் அல்லாஹ் அந்த ரமலான் மாசத்துல. அப்ப நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அதிக அதிகமா வந்து நன்மையான விஷயங்களை செய்யறேன்னு அல்லாஹ்விடத்துல நிய்யத்து வச்சுக்கிறது. அடுத்து நாலாவது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, தான தர்மங்களை அதிகமா செய்வது. நம்ம என்ன செய்யறது, நம்மளால் முடிந்த அளவு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யறது, இல்லாதவர்களை தேர்ந்தெடுத்து நம்ம வசதி இருந்தோம்னா வீடு வாசல் நகை நட்டு இருந்துச்சுன்னா அதுக்குள்ள ஜக்காத்தை நம்ம என்ன செய்யறது, கொடுக்கறது. அதே மாதிரி நம்மளால முடிந்த அளவு நம்ம என்ன நமக்கு என்ன முடியுமோ, ஆஹ் எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்லாம எப்படி நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நான் கொடுக்கக்கூடியவனா இருக்கேன், அதுல இருந்து நம்ம தான தர்மங்களை வந்து கொடுக்கறது. அடுத்து அல்லாஹ்விடத்துல ஐந்தாவதா வந்து பாவ மன்னிப்பு கேட்பது. யாரெல்லாம் நான் செய்த முன் செய்த பாவங்கள்லாம் மன்னிப்பாயாக அல்லான்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்குது. இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், ரமலான் மாசத்துக்கு முன்னுக்கே நம்மளை தயார் பண்ணிக்கிறோம். எப்படி நம்ம வீட்டை தூய்மைப்படுத்துகிறோம், சுத்தப்படுத்துகிறோம், நம்ம வேற ரமலானுக்கு வேண்டிய பொருளெல்லாம் வாங்குறோம். அதே மாதிரி நம்ம மனதையும் நம்மளோட உள்ளத்தையும் நம்மளோட நப்சையும் நம்மளை நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிறணும். நம்ம இந்த மாதிரி செய்யணும், வைக்கணும், அல்லாஹ்வுக்காண்டி இந்த விஷயங்களை பேணுதலாக செய்யணும், துவா செய்யணும், பாவ மன்னிப்பு கேட்கணும், தானம் தர்மங்களை செய்யணும், நல்ல முறையில் செய்ய நிய்யத்து வைக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம நிய்யத்து வச்சு ரமலான் மாசத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் தந்துருவான். அதில் உள்ள அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்துருவான். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.